அப்படி இருக்கும்போது பீ தண்ணியை ஒரு 4 நாள் வீட்டு உள்ளே வச்சுட்டு நீ எப்போ நீ ரோடெல்லாம் வடித்த பிறகு நான் வீட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அப்புறம் வீடு ஃபுல்லாக கக்கூசாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு 4 நாள் 5 நாள் தண்ணி தங்கின வீட்டில் எப்படி ஸ்மெல் இருக்கும், எப்படி அங்கே ஆட்கள் சமைச்சு சாப்பிடுவான்ற குறைஞ்சபட்ச யோசனை கூட இங்கே இல்லாமல் வீட்டிலேருந்து தண்ணி எடுத்து வெளியில் விட்டாதீங்க
ஏரிகளை ஆக்கிரமிச்சு வீடு கட்டுனா பின்ன அப்படித்தானே என்ன பேசுவாங்க?
ஜனங்க. சரிங்க, ஏரிகளை ஆக்கிரமிச்சு தான் வீடு கட்டுறப்ப என்ன பண்ணலாம்?
ம்.
இருக்கிறவனை எல்லாரையும் கொண்டு இல்லாமா? எதுக்கு விழுப்புரத்துக்கு போகிறாரு? இவர் போய் என்ன பண்ண போகிறாரு?
ம்.
என்ன கடப்பரத்தை குத்த போகிறாரா? முழுக்க முழுக்க இவங்க வந்து நாங்கள் வந்து சும்மா இல்லை, தண்ணி வந்தோடனே நான் முதல்வர் ஓடுறாரு, ஓடி என்ன பண்ண போகிறாரு?
ம்.
ஒரு ஸ்கூலில் உட்காந்து குனிஞ்சி எந்துக்க முடியல. ஒரு நிலையான ஒரு திடமான திட்டம் அரசுக்கிட்ட இல்லவே இல்லை. இவர்கள் செஞ்ச தப்புல இருந்து எப்படியாவது நம்ம வந்து தப்பிச்சிக்கணும் அப்படின்றதுக்காக தண்ணி அங்கே வாரி ஊற்றுறதும் இங்கே வாரி ஊற்றுறதும்.
ம்.
உங்களுக்கு தேவை என்ன? மழை வந்தால் போய் எங்கன்னா ஒரு இடத்துல சோறு கொடுக்குறது, 2 பொட்டலத்தை கொடுத்து 2 போட்டா பிடிச்சிட்டு டிவியில் போடணும்.
ம்.
இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி இது? இதை ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனம் செஞ்சிடும். இதுக்கு அரசாங்கம் தேவையில்லைன்ற. தண்ணி மழை பெய்யுது, தண்ணியை சரியாக நீ வந்து காவா தோண்டி விடாமல் அதை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்காம நீ விட்டுட்டுனா அது எப்படி அது பேரிடர்னு சொல்ல முடியும்?
ம்.
இது மனித பிழை தானே இது. ஏங்க, சென்னையில் இருக்கிற பிரிட்ஜில் தண்ணி நிற்கிது, இதை பேரிடர்னு சொல்ல முடியுமா? பிரிட்ஜு ஃபுல்லாக நிற்கிது, இது ஒரு பேரிடரா?
ம். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணன் வணக்கம். அண்ணன் நல்லா இருக்கீங்களா?
நல்லா
ஃபெங்கல் புயல் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தப்பித்ததா சென்னை, தத்தளிக்கிறது வட தமிழகம்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இந்த ஃபெங்கல் புயலை தமிழ்நாடு அரசு எப்படி எதிர்கொண்டிருக்கிறது, நிர்வாக ரீதியாக எப்படி எதிர்கொண்டிருக்காங்க?
நிர்வாக ரீதியாக நல்லா தான் பண்ணியிருக்காங்க போல இருக்குதுல.
ம்.
இப்போ நம்ம சென்னையில் கூட நேற்று முந்தா நேற்று தண்ணிலாம் இருந்தது, டிவியில் ஒரு பங்கு எடுத்து போடுறாங்க.
ம்.
அப்படியே மறுநாள் பல பலன்னு அப்படியே சாப்பாடு போட்டு ரோட்டில் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு போடுறாங்க.
ம்.
ஒரு பக்கம் பிரிட்ஜு ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. உடனே இந்த பக்கம் வந்து மறுநாள் வந்து ஒரு 12 மணி நேரத்தில் சுத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டு சுத்தமாக பெருக்கி காய வச்சு ஹீட்ரு போட்ட மாதிரி நல்ல பளபளன்னு இருக்குது அந்த ரோடு.
ம். ம்.
அப்புறம் வேறு என்ன?
இல்லைண்ணே, இங்கே வந்து வழிநீர் கால்வாய் எல்லாம் போட்டிருக்குன்னு சொன்னாங்க. ஆனாலும் வந்து மோட்டர்கள் மூலியமாக தான் வந்து எடுத்திருக்காங்க. மோட்டர்கள் மூலியமா பயன்படுத்துறாங்கன்னா அப்போ எதுக்கு வழிநீர் கால்வாய் அப்படின்ற கேள்வி.
இல்லை, 4000 கோடி நாங்கள் பயன்படுத்திட்டோம்னு நாங்கள்ல.
ம்.
அப்புறம் உங்களுக்கு தண்ணி நிற்காமல் இருந்தால் போதாதா?
ம்.
மெயின் ரோட்டில் அதுவும் தண்ணி நிற்காமல் இருந்தால் போதாதா? உள்ளுக்குள்ளே அப்புறம் ஆமாம், அப்போ தான் சொல்கிறாங்கல்ல, ரோடு மேலே இருக்குது, வீடு கீழே இருக்குது, ஏன் நீ பள்ளத்தில் கட்டின, ஏன் நீ ஏரியில் கட்டின, ஏன் தண்ணி போகிற வழியில் வீடை கட்டிட்டு ஏன் அப்படி தாலியாக இருக்கிற அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அதால் இதெல்லாம் நம்ம சகிச்சு தானே ஆகணும்.
ம்.
நீங்கள் 4000 கோடி, அதாவது சென்னைக்கு மட்டும், அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாடு வந்து சென்னை மட்டும் இல்லை, நீங்கள் சென்னையை தாண்டி செங்கல்பட்டுக்கு போயிட்டாலே தண்ணியில் தான் இருக்கிறாங்க ஜனங்க.
ம்.
மதுராந்தகம் முதற்கொண்டு இன்றைக்கி முழுக்க தண்ணி தான். அப்போது இவங்களுக்கு இந்த நீர் மேலாண்மைங்கிறது என்னன்னு தெரியல. இப்போ சென்னையில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை எடுப்போமே, நீர் மேலாண்மைங்கிறது என்ன? மழை பெஞ்சால் அந்த தண்ணியை ஒரு சீராக அது வந்து ஒரு ஒரு கோடு போட்ட மாதிரி, ஒரு கிராஃப் போட்ட மாதிரி அது வந்து அந்த பள்ளத்தை நோக்கி போய் அப்படி கடலில் போய் கலக்கணும். இதுதான் இவங்களோட திட்டம். ஆனால் நீங்கள் பாருங்கள், அஞ்சாவது தெருவில் தண்ணி இருந்தால் ஆறாவது தெருவில் ஊற்றுறான். மோட்ரு வச்சு டிராக்டர் வச்சு எடுத்து ஆறாவது தெருவில் ஊற்றிடுறான். ஆறாவது தெருவில் தண்ணி நிரம்பின உடனே என்ன பண்ணுறான், ஏழாவது தெருக்கு அனுப்பு. இல்லை ஏழாவது தெருலேருந்து எங்கன்னா பள்ளமாக எங்கே போய் நிற்குதோ அங்கே போய் நிற்கட்டும். தண்ணி தேங்கி மேலே வந்த பிறகு மேலே இருக்கிற தண்ணியை அங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு அப்போதைக்கு அப்போதை ஏதாவது கீழே விட்டா டீச்சர் போடுறாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்களை தான் அரசு செய்தே தவிர ஒரு நிலையான ஒரு திடமான திட்டம் அரசுக்கிட்ட இல்லவே இல்லை. இவர்கள் செஞ்ச தப்புலேருந்து எப்படியாவது நம்ம வந்து தப்பிச்சிக்கணும் அப்படின்றதுக்காக தண்ணி அங்கே வாரி ஊற்றுறதும் இங்கே வாரி ஊற்றுறதும். இதோட ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதிகாரிகள் வந்து வீட்டில், அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கிற தண்ணியை பம்ப் பண்ணியோ இல்லை வாரியோ ரோட்டில் ஊற்றாதீங்கன்றான் பப்ளிக்கை. அப்போ பப்ளிக் என்ன பண்ணுவான்? நீ ரோட்டில் தண்ணி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து வெளியில் ஊற்றலாம். எப்படியா இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கிற தண்ணியை எடுத்து தானே ஊற்றணும். ரோட்டுக்குள்ளே ரோட்டில் ஒரு 4 நாள் வந்து பீயோட தண்ணி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது கொஞ்சம் காய போது நீங்கள் எங்கன்னா எடுக்க போகிறீங்க, வண்டிங்க போவோம் வரோம், ஆட்கள் நடமாடுவோம், அந்த ரோடு க்ளீன் ஆகிடும். வீட்டுக்குள்ளே ஒரு 4 நாள் தண்ணி, இங்கே தண்ணிங்கிறது வந்து வெறும் மழை தண்ணி கிடையாது சென்னையை பொறுத்தவரை.
ட்ரைனேஜ் இருக்கும்.
தண்ணிங்கிறது பீ தண்ணி தான், ட்ரைனேஜ் தண்ணியோடு சேர்ந்த தண்ணி தான் இன்றைக்கி வந்து மழை தண்ணி. அப்படி இருக்கும்போது பீ தண்ணியை ஒரு 4 நாள் வீட்டு உள்ளே வச்சுட்டு நீ எப்போ நீ ரோடெல்லாம் வடித்த பிறகு நான் வீட்டில் இருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அப்புறம் வீடு ஃபுல்லாக கக்கூசாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு 4 நாள் 5 நாள் தண்ணி தங்கின வீட்டில் எப்படி ஸ்மெல் இருக்கும், எப்படி அங்கே ஆட்கள் சமைச்சு சாப்பிடுவான்ற குறைஞ்சபட்ச யோசனை கூட இங்கே இல்லாமல் வீட்டில் இருந்து தண்ணி எடுத்து வெளியில் ஊற்றாதீங்க அப்படின்னு ஜனங்களை.
ஆமாண்ணா, ஏரிகளை ஆக்கிரமிச்சு வீடு கட்டுனா பின்ன அப்படித்தானே பேசுவாங்க.
சரிங்க, ஏரிகளை ஆக்கிரமிச்சு தான் வீடு கட்டுறோம், இப்போ என்ன பண்ணலாம்? இருக்கிறவனை எல்லாரையும் கொண்டு இல்லாமா? ஏரிகளை சுத்தப்படுத்தணுன்ற பேரில் இப்போ நீங்கள் அரசு இப்போ ஏரிகளில் இப்போ ஒரு இடத்துல ஒரு ஏரின்றீங்க. இப்போ வேளச்சேரி வந்து அந்த ஏரிக்கரை மேலே வீடு கட்டி வச்சுருக்காங்க. 246 ஏக்கரும் என்னமோ இருந்து தான் இப்போ 52 ஏக்கர் குறைஞ்சிடுச்சு அப்படிங்கன்னா, இதுனா ஒரு நாள் 2 நாளில் குறைஞ்சிச்சா?
ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருடங்களாகத்தானே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அது ஆக்கிரமிப்பட்டிருக்கோம். நீ ஹவுசிங் போர்டு வீடு கட்டல, வேளச்சேரி நீர்பிடிப்பு தண்ணிக்கு நீர்பிடிப்பும் ஏரியாக்களில் நம்ம தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஹவுசிங் போர்டு கட்டுதில்ல, அது ஆக்கிரமிப்பு இல்லையா?
அப்போது சரி, நீங்கள் அப்படியே கூட வைப்போம். இப்போ வேளச்சேரி கரை மீது இருக்கிற வீடுகளை அப்புறப்படுத்துறீங்க. நீங்கள் எங்கே கொண்டு போய் வீடை கொடுக்குறீங்க? வந்து செம்மஞ்சேரி பெரும்பாக்கத்தில் கொடுக்குறீங்க. பெரும்பாங்கிறது என்னது? பெரும்பாக்கம் மேடா? பெரும்பாக்கமும் ஏரி தானே. இப்போ பெரும்பாக்கத்தெல்லாம் ஒரு ஃப்ளோர் வரைக்கும் இடுப்பு வரைக்கும் தண்ணி நிற்கிதுல்ல. அப்போது முழங்கால் அளவு தண்ணி நிற்கிறதா சொல்லப்படுகிற ஏரியாக்களிலிருந்து கொண்டு போய் ஜனங்களை இடுப்பளவு தண்ணி இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து போடுறீங்க. சரி, நீங்கள் சொல்லலாம், நான் 7 மாதிரி அடுக்குது, மேலே தண்ணி வராது, கீழே தண்ணி வரும், ஃபஸ்ட் ஃப்ளோர் தானே வருதுன்னா 7 மாடி எப்படி ஏறி இறங்குவான்? அப்போது நேற்று வரை சென்னையின் பல்வேறு பகுதிகளாக இருந்த பகுதிவாசிகளை இவங்க ஒரே நாளில் செம்மஞ்சேரி, அந்த கண்ணகி நகர், பெரும்பாக்கம் ஆட்களாக உடனடியாக அந்த ஆதார் கார்டை மாற்றுறான் தெரியுங்களா? அது எவ்வளோ கொடுமை. இன்றைக்கி வந்து பசங்க வந்து இப்போ வேளச்சேரியில் இருக்கிறவங்க படிக்கிறாங்கன்னா சுற்று வட்டார பகுதிகளில் படிப்பாங்க. இப்போ இவங்களை கொண்டு போய் பெரும்பாக்கத்தில் போட்டு இங்கேருந்து ஒரு பஸ் விடுவான். இந்த அரசாங்கத்தோட பாலிசி சென்னை முழுக்க இருக்கிற மக்களை எல்லாம் கொண்டு போய் காலி பண்ணி கண்ணகி நகர், செம்மஞ்சேரியில் போட்டு ஒரு ஒரு ஏரியாவுக்கும் 2 பஸ்ஸு 3 பஸ்ஸு விட்டு சென்னைக்கு கொண்டு வரானா பிள்ளைங்களை. அப்போ இது எவ்வளோ மட்டரகமான அரசோட செயல் திட்டம் பாருங்க. ஒரு மக்கள் வாழ்கிறான்னா அவனை அப்புறப்படுத்துகிறோம்னா 3 கிலோமீட்டருக்குள்ளே அவனுக்கு வந்து வீடு தரணுங்கிறது உலகளாவிய விதிமுறைகள். அந்த விதிமுறை எதையுமே இவங்க வந்து இது பண்ணுறதில்ல. அப்படி இருக்கிற போது இன்றைக்கி சென்னையில் ஒன்றும் பெருசாக மழை இல்லைங்க. நுங்கம்பாக்கம் பகுதிகளில், இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் 11 சென்டிமீட்டர் பதிவாகிருக்கு. மிச்ச இடங்கள்லாம் ஒரு 4 மணி ஒரு 4 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர் இப்படி தான் மழை. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் பெய்த மழையையே உங்களால் வந்து சரி பண்ண முடியல. இன்றைக்கி வந்து வட சென்னையெல்லாம் வந்து நிரம்பி இன்னமும் தண்ணி இருக்குது. வந்து சென்னையின் வந்து புறநகர் பகுதியில் இன்னமும் தண்ணி இருக்குது. இப்போது அப்படியே கடந்து நம்ம செங்கல்பட்டு போனோம்னா செங்கல்பட்டு சரி, நீங்கள் புயல் பாண்டிச்சேரி மகாபலிபுரம் கடையை கலந்துன்னு சொன்னீங்க. அப்போது அதுக்காக தாண்டி மதுராந்தகம் போனாலும் அங்கேயும் தண்ணி. குறிப்பாக நீங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் இன்றைக்கி வந்து முழுக்க தண்ணியால் நிரம்பி நிற்குது. 2-3 நாளாக கரண்ட் இல்லை.
மக்கள் எல்லாம் வீதியில் இறங்கி போராடுறாங்கன்னா உணவு இல்லை, நீர் இல்லைன்னு போராடுறாங்க.
அங்கே இல்லை, அங்கே ஏற்கனவே 2-3 நாளாக கரண்ட் இல்லை. திடீர்னு 2 மணிக்கு ஒரு 2 லட்சம் கன அடி தண்ணியை திறந்து விட்டோம்னா என்ன பண்ணுவான் ஜனங்க? அட்லீஸ்ட் வந்து நீங்கள் திறக்க போகிறீங்கன்னு தெரியும், திறக்கணும். இது இப்படியே போனால் நிறைஞ்சிரும். உடனே கேட்டால் இல்லைங்க அப்படியே திறக்காம விட்டா வந்து ஏரி உடஞ்சிடும், இது பெரிய கண்டுபிடிப்பார். அப்போது முதல்ல நீங்கள் வந்து அதுக்கு மக்களை தயார்படுத்தணும்ல. இந்த மாதிரி இந்த தண்ணியை திறந்து விட்டோம்னா இந்த வழியில் வரும், முதல்ல இங்கே இருக்கிற மக்களை அப்புறப்படுத்தி எங்கேயாவது ஒருத்தர் தங்க வச்சு சாப்பாடு கொடுக்கணும்னு. நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, இந்த சாலை மறியல் பண்ணுற போது நான் போட்டுங்கிற துணியோடு நிற்கிறேன், இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 300-400 குடும்பங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஏங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், நீங்கள் 1,00,000 கோடி கூட மழைநீர் வந்து நாங்கள் வடிகட்டுறதுக்கு வடிகால் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு முழுக்க செலவு பண்ணுறோன்னு கூட சொல்லுங்கள், அதை யாரும் கேட்க போகிறதில்ல.
ம்.
நம்ம வீட்டுக்குள்ளே தண்ணி வந்த பிறகு தான் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? நீங்கள் ஒரு ஒரு தடவையும் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தண்ணி இப்போ விழுப்புரத்துக்கு போனார் நம்ம முதல்வர். எதுக்கு விழுப்புரத்துக்கு போகிறாரு? இவர் போய் என்ன பண்ண போகிறாரு?
ம்.
என்ன கடப்பரத்துக்கு குத்த போகிறாரா?
மக்களுக்கு ஒரு நம்பிக்கையா முதல்வரே வந்துட்டாரு, பார்த்துட்டாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும்.
சார், அவன் உயிர் போகிற நிலையெல்லாம் அங்கே இருக்கிறான்.
ம்.
சாப்பாடு எந்த வசதியும் இல்லாமல் வீடு முழுக்க தண்ணி ஆகி போச்சு போகிறான்.
ம்.
இப்போ ஒரு முதல்வர் போகிறாருன்னு வச்சுங்க, முதல்வரின் பின்னால் அந்த மாவட்ட நிர்வாகம் ஃபுல்லாக அவர் பின்னாடி இருக்குமா இருக்காதா?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஒரு மெடிக்கல் டீம் போவோம்.
ம்.
இப்போ முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையிலேருந்து ஒரு மெடிக்கல் டீம் போவோம், ஒரு ஃபயரு, ஒரு ரெஸ்கியூ டீம், ஒரு பேரிடர் மேலாண்மை, ஒரு ரெவென்யூ, கலெக்டரு, எஸ்பி, போலீஸு எல்லாரும் அவரை சுற்றி ஒரு பெரும் பட்டாளம் இருக்குமா இருக்கா?
ம். ம். போலனாலும் நீங்க அதை சொல்லி காட்டுவீங்கல்ல, பாருங்க முதல்வர் இவ்வளவு பேரிடர் நடந்திருக்கு போலன்னு சொல்லி காட்டுவீங்கல்ல
சார். அதையெல்லாம் சென்னையிலேருந்து பார்த்து அதை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வேலை செய்யறதுக்கு இப்போ வசதி வாய்ப்பு வந்துடுச்சு.
ம்.
ஒரு முதல்வர் அங்கே போவதால் நீங்கள் அதுக்கப்புறம் போங்க, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எல்லா வேலையெல்லாம் முடிச்ச பிறகு போய் அம்மா உனக்கு என்னம்மா குறை, என்னம்மா நடந்தது எதுன்னு கேளுங்க, உங்களை யார் வேணான்றா?
ம்.
அப்போ சேர்த்து ஒரு 2000 3000 சேர்த்து கொடுங்க.
ம்.
இப்போ ஒரு முதல்வர் போவதால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் அங்கே பணியமர்த்தப்படுகிறார்களா இல்லையா?
ம்.
அரசு சம்மந்தப்பட்டவங்க. இப்போ இவங்க முதல்வர் போகலாம், இந்த 1000 பேர் எங்கே இருந்திருப்பான்? எங்கேயாவது ஒரு மூலையில் தண்ணியை குத்தின்னு இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு மூலையில் ஒரு ரெஸ்கியூ வேலையை செஞ்சுன்னு இருப்பாங்கல்ல.
ம். இருப்பாங்க. ம்.
அப்போ இது முழுக்க முழுக்க இவங்க வந்து நாங்கள் வந்து சும்மா இல்லை, தண்ணி வந்தோடனே நான் முதல்வர் ஓடுறாரு, ஓடி என்ன பண்ண போகிறாரு?
ம்.
ஒரு ஸ்கூலில் உட்காந்து குனிஞ்சு எந்துக்க முடியல. அவரோட உடல்நிலை அப்படி தான் இருக்கும். நம்ம அது வந்து குறை சொல்ல, யாராக இருந்தாலும் வயதானா வந்து உடம்பு சரியில்லாமல் போவோம், முதுமையில் அப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
அப்படி போய் என்ன பண்ண போகிறாரு இவர்? போகிறதால மக்களுக்கு உண்டான நடைபெறுகிற அந்த மீட்பு பணிகள் தடைபடுமா படாதான்றது கூட உங்களுக்கு தெரியல பாருங்கள்.
ம்.
அப்போ இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி சொல்லவே முடியல சார். அதாவது அளவு கடந்த மழை, 150 வருஷத்தில் இல்லாத மழை, 1000 வருஷத்தில் இல்லாத மழை கூட நீங்கள் சொல்லுங்கள். ஒரு மழை ஏறுகிற போது மழை ஒரு மழைனா ஒரு மணி நேரத்தில் 150 சென்டிமீட்டர் பெஞ்சிருதா? 100 சென்டிமீட்டர் பெய்யுதா?
இல்ல, தொடர்ந்து 4 மணி நேரம் பெஞ்ச மழை அது.
தொடர்ந்து பெய்யுதுல.
ம்.
அப்போ மழை பெய்ய பெய்ய சரி மழை கூடிக்கொண்டே போகுது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு அரசாங்கம் யோசிக்கணும்ல. நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் கடைசி நிமிஷத்தில் ஒரு விஏஓக்கு ஒரு ஃபோன் போகுது, யோ நீ என்ன பண்ணியோ தெரியாது, ஒரு 4 வண்டி வச்சு அந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள் எல்லாத்தையும் ஏற்று, தண்ணி ஏறின்னு இருக்குது, அவங்களை காப்பாற்ற முடியாதுன்னு கடைசி நிமிஷத்தில் சொல்கிறார்.
ம். ம். ம்.
அதுக்கு அந்த விஓ சொல்லு, சார் மழை பெஞ்சு நிற்குது, என்ன சார் திடீர்னு போய் வண்டி எங்கேன்னு சார் பிடிக்கிறது, எங்கேன்னு சார் கூட்டு ஜனங்களை வைக்கிறது அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம். ம்.
அப்போது இப்படியெல்லாம் நடந்தால் சரி இன்னென்ன வழிகளை செய்வோம்னு சொல்லி முதல்ல ஜனங்களை கூப்பிட்டு வரணும் சார். அப்படி கூட்டு வந்து தங்க வச்சு மழை பெரிய அளவில் மழை பெய்யலன்னு வச்சுங்க, என்ன அரசுக்கு பெருசாக நஷ்டமாயிட போகுது? என்ன வாங்கி வச்சு மளிகை சாமான் ஆகுமா?
எவ்வளவோ நாட்டில் வேஸ்ட் ஆகுது. அது என்ன நீங்கள் என்ன ப்ரிகாஷனாக என்ன பண்ணுவீங்க? எங்கேயாவது ஒரு மேடான பகுதியில் வந்து சமையல் பொருட்கள் அது இது மளிகை சாமான் அது இது சமையல் செய்வதற்கான பாத்திரம் கத்திரம் எல்லாத்தையும் வாங்கியாந்து வச்சு இருக்க போகிறீங்க.
ம்.
மழை வரல, நல்ல மழை பெஞ்சு வீடு நிறையலைன்னா அம்மான்னு ஒரு நாளைக்கு தின்னுட்டு மறுநாள் போய்கினே இருக்க போகிறான். அப்போ உங்களுக்கு செலவு கம்மி தானே. ஆனால் அவனை வீட்டுக்குள்ளே வந்து விட்டுட்டு தண்ணி நிரம்பிட்டு அவனை ரெஸ்கியூ பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்.
ம்.
அவன் திட்டுவான்ல கவர்மெண்ட்டு என்னடா இவ்வளோ நேரம் மயிரை பண்ணிச்சா, தண்ணி கழுத்தளவு வந்துச்சு, இப்போ வந்து ஏறுங்கிறான் அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்போது இது சம்மந்தமாக இவர்களுக்கு ஒரு மேலான பார்வை இல்லைங்க.
ம்.
அடுத்த தடவையாவது இல்லை, இப்போ ஒரு 2 மாதம் 3 மாதம் மழை சீசன் கூட வச்சுக்க, அதிகபட்சம் 3 மாதம், மிச்சம் 9 மாதம் சும்மா தானே இருக்கிறோம்.
ம்.
அப்போ அந்த 9 மாதத்தில் எங்கெங்கே எவ்வளோ மழை பெஞ்சுது, எங்கெங்கே தேங்கிச்சு, என்னென்ன வழி பண்ணோம், அடுத்து இதே மாதிரி நடக்குதுன்னு வச்சுப்போம், என்னென்ன பண்ணணும்னு ஒரு திட்டம் பண்ணணுமா இல்லையா?
இல்ல, ஏற்கனவே அதெல்லாம் பண்ணி வச்சு தான் இருந்தாங்க. ஆனா இந்த மழைன்றது வந்து இயற்கையாலே கணிக்க முடியலல்ல. இது புயலா உருவாகுமா இல்லையான்றதே தெரியாம தத்தளிச்சுட்டு இருந்ததெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
அப்போ உங்கள் ஆட்சியில் புயலே வரக்கூடாதுன்றீங்களா எப்படியா?
இல்ல, அப்படி சொல்லல.
ஆ
அது கணிக்க முடியாத ஒரு இடம். சென்னை தான் பாதிக்கும்னாங்க. ஆனா வட தமிழகம் பாதிச்சுது.
சார், கணிக்க முடியாததை கணிப்பதுக்கு தான் அறிவியல் அப்பாரட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
நீங்கள் கரெக்டாக அளந்து இத்தனை சென்டிமீட்டர் தான் நாங்கள் கணிச்சோம், இத்தனை சென்டிமீட்டர் கணிக்கலாம் சொல்லாதீங்க. ஓரளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா மக்களை நம்ம இமீடியட்டாக என்ன பண்ணணும் சார்?
ம். ம்.
செத்த பிறகு இப்போ ஒரு 7 பேர் வந்து நம்ம திருவண்ணாமலை நிலச்சரிவில் செத்தாங்க.
திருவண்ணாமலையில. ம்.
இப்போ நிலச்சரிவு வருதாலும் நம்ம வந்து பண்ணலை, அதுக்காக நீ நிலச்சரிவு மண் கீழே விழும்போது போய் தடுத்து நிறுத்தணும் அப்படின்லாம் யாரையும் சொல்லலை.
ம். ம்.
ஆனால் நாம் இப்படி நடந்துட்டா என்ன பண்ணுறதுன்ற வழிமுறையாவது இருக்கணும்ல.
ம்.
மறுநாள் கிட்டத்தட்ட 12-13 மணி நேரம் கழித்து தான் வந்து அந்த பாடியை எடுக்கிறாங்கன்னா அந்த 13 மணி நேரம் பதட்டம் இருக்குல்ல, நான் அதைத்தான் சொல்கிறேன்.
ம். ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் அரசு வந்து சார் அதுக்கு தானே சார் வந்து ஐஐடி இருக்குது, மற்ற கல்வி உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்குது, அவங்கள வச்சு இதுக்கு ஏதாவது ஒரு திட்டம் போடணும்ல. நீங்கள் சொன்னீங்க ஏதோ அந்த புகழேந்தி கமிட்டி அது இதுன்னீங்க, அதெல்லாம் என்னன்னே தெரியலையே.
ம். ம்.
உங்களுக்கு தேவை என்ன? மழை வந்தால் போய் எங்கன்னா ஒரு இடத்துல சோறு கொடுக்குறது, 2 பொட்டலத்தை கொடுத்து 2 போட்டா பிடிச்சிட்டு டிவியில் போடணும்.
ம்.
இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி இது? இதை ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனம் செஞ்சிடும், இதுக்கு அரசாங்கம் தேவையில்லைன்னு நான்.
இல்ல, அமைச்சரும் உதயநிதியா இருக்கட்டும், இல்ல ஸ்டாலினா இருக்கட்டும், 2 பேருமே களத்துல இறங்கி வேகமா வீரியமா செயல்பட்டாங்க. போக முடியாத இடத்துக்கு வீடியோ கால் மூலியமாலாம் மக்கள் கிட்ட போய் பேசினாரு. எல்லா அமைச்சர்களுமே பரவலா எல்லா இடத்துலயும் போய் பார்த்தாங்க.
அப்போ யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, இல்லை எந்த குறையும் மக்கள் சொல்லலைல்ல.
இல்ல, பாதிப்புப்பட்ட மக்களுக்கு ம்.
அப்போ நம்ம இது பேசவே தேவையில்லை. நல்லா சிறப்பாக நம்முடைய முதல்வரும் துணை முதல்வரும் சிறப்பாக செஞ்சாங்க.
ம்.
எல்லா மக்களும் மழையில் துள்ளி விளையாண்டாங்க, நல்ல இன்பமாக மழையை அனுபவிச்சாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாமே.
ம்.
இன்னைய வரைக்கும் வந்து கவர்மெண்ட்டை கழுவி ஊற்றுறான். என்றைக்காவது வந்து சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் சாலை மறியல் பண்ணி ஜனங்க பார்த்துருக்கோமா?
ம்ஹும்.
பண்ணி பார்த்ததில்ல. இன்னைக்கு பண்றாங்க.
அப்போது அந்த அணையை திறந்து விட்டது ஒரு 4 மாவட்டத்தை இன்றைக்கி பாதிக்குது.
ம்.
சொன்னீங்களே ஜெயலலிதா காலத்தில் ஒருத்தரோட தூக்கம் பலரை கெட்டுச்சுன்னு.
ஆமா.
ஆனால் அதை விட இன்றைக்கி பல மடங்கு பாதிப்பாக இருக்குல்ல.
ம்.
அப்போது நீங்கள் மற்றவங்க இந்த நேரத்தில் மற்றவங்கள குறை சொல்கிறது, போகிறது வர்றது, இந்த நிலையில் அரசாங்கம் வந்து சும்மா இது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நாங்கள் ஒன்றும் சும்மா இல்லை, நாங்களும் செஞ்சுன்னு தான் இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்கான நடவடிக்கை தானே தவிர, நீங்கள் ஒன்றா பாருங்கள், இப்போ வந்து மழை வடிதான், இன்னும் ஒரு 4-5 நாளில் பாருங்கள், திரும்பவும் நான் இன்னும் ஒரு இந்த டிசம்பர் மிடில்னா நல்ல மழை இருக்கும், அப்பையும் பாருங்கள், இப்போ நம்ம என்ன காட்சிகளை பார்த்தோமோ அதே காட்சிகளை திரும்பவும் நம்ம பார்ப்போம்.
ம். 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 கேரளால நடந்த இந்த வயநாடுல நடந்த பேரிடர் நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து பேரிடரா கன்சிடர் பண்ற உங்களை போன்ற ஆட்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுல நடந்தா அது நிர்வாக சீர்கேடுன்னு ஏன் சார் கிளைம் பண்றீங்க?
இல்லை, கேரளாவில் அது மிகப்பெரிய இழப்புங்க.
ம். ம்.
இது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நடந்திருக்கு. இது சார், இது இப்போ நீங்கள் அந்த நிலச்சரிவு இருக்குல்ல, அதை நம்ம வந்து இன்னும் பெரிய அளவில் நடந்தால் அது ஒரு பேரிடர்னு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
தண்ணி மழை பெய்யுது, தண்ணியை சரியாக நீ வந்து காவா தோண்டி விடாமல் அதை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்காம நீ விட்டுட்டுனா அது எப்படி அது பேரிடர்னு சொல்ல முடியும்?
ம்.
இது மனித பிழை தானே இது.
ம்.
இப்போ ஒரு தொடர்ந்து ஒரு 10 நாள் பெஞ்சுது, அதை நாம் வந்து ஒன்றும் தடுக்க முடியாது.
ம்.
ஐயோ எல்லா இடத்துலையும் மழை பெய்யுது என்னையா பண்ணுறதுன்னு சொல்லலாம். ஒரு ஆற்றுல தண்ணியை, ஒரு அணையில் தண்ணியை தேக்கி வைக்கிறது, அந்த அணையிலேருந்து அந்த தண்ணியை கிராஜுவலாக வெளியே விடுறது, அதுக்கெல்லாம் கூட அரசு செய்யலாம்.
ம்.
எப்படி இது?
ம்.
ஏங்க சென்னையில் இருக்கிற பிரிட்ஜில் தண்ணி நிற்கிது, இதை பேரிடர்னு சொல்ல முடியுமா? பிரிட்ஜு ஃபுல்லாக நிற்கிது, இது ஒரு பேரிடரா?
ம்.
ஒரு 2 மணி நேரத்தை மோட்ரு வச்சு இறச்சிடுறேன்.
ம்.
அப்போது மோட்ரு வச்சு இறைக்கணும்னு தோன்ற உனக்கு போன தடவை இங்கே தண்ணி நின்றுது, திரும்பவும் மழை பெஞ்சா இங்கே தண்ணி நிற்குமே, அதை நிற்க விடாத அளவுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணுன்ற எண்ணம் இவர்கிட்ட இல்லைல்ல.
ம்.
அப்போ பேரிடர் மேலே பழிய போட்டால் பேரிடர்னா மத்திய அரசு பார்த்துக்கும், மாநில அரசு ஒன்றும் செய்ய தேவனவா?
ம். ம்.
சரி, இப்போ ஒரு பணமே கொடுக்குறாங்க, என்ன பண்ணுவீங்க?
ம்.
என்ன பண்ணுவீங்க? 4000 கோடி நக்கின்னு போச்சு, அந்த மாதிரி தான் போவோம்.
ம். ஆனா இதே போல வந்து புதுச்சேரி வந்து இந்த பேரிடர்ல பெருசா பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வந்து 5000 ரூபாய் வந்து ஒரு குடும்ப அட்டைக்கு தர்றதாவோ, ஒரு ஹெக்டேர் வந்து நிலத்துக்கு விவசாய வேளாண் நிலத்துக்கு வந்து 30,000 40,000 தர்றதாவோ புதுச்சேரி அரசு வந்து அறிவிச்சிருக்கு. ஆனா தமிழ்நாடு அரசு வந்து எல்லா கட்சி தலைவர்களும் இவ்வளோ தரணும் அவ்வளோ தரணும்னு சொல்லிட்டு அறிவுறுத்தியும் மாநில ஒன்றிய பேரிடர் குழு வந்து இங்க ஆய்வு பண்ணதுக்கு பிறகுதான் வந்து நாங்க அதை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இப்போ புதுச்சேரியில் வந்து ஒன்றிய குழு வந்து மானிட்டர் பண்ணிச்சா?
இல்ல பண்ணல, அதுதான்.
இல்லை இல்லை பண்ணலை.
ம். ம்.
இப்போ அந்த கேட்டால் வந்து அது சின்ன ஊர், அது ஒரு சென்னை சிட்டி மாதிரின்னுவாங்க.
ம். ம்.
முதல்ல இவங்க எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு எதிர்பார்ப்பது அல்ல மத்திய அரசு மீது பழி போடுவதை முதல்ல விடணும்.
ம்.
தமிழ்நாடு அரசு என்ன முடிவு பண்ணியிருக்கு? நம்ம இப்போ இன்றைக்கி வந்து விழுப்புரம், கடலூர், டெல்டா பகுதிகளில் முழுவதுமாக விவசாயம்லாம் பயிரெலாம் மூழ்கி போச்சு.
ம்.
அப்போ இதுக்கு ஏதாவது ஒன்று இம்மிடியட்டாக போய் நீங்கள் வந்து அதை ஆய்வு பண்ணி ஏதாவது ஒன்று அறிவித்தா தான் ஒரு பாதிப்பில் இருக்கிறவனுக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன நீங்கள் முழுசாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 10,000 செலவாகுது, 20,000 செலவாகுதுன்னா மொத்தத்தையும் அரசு கொடுத்துட்டு போகிறதில்ல.
புரியுது, புரியுது. ம்.
நீங்கள் மிஞ்சி போனால் ஒரு 6,000 கொடுப்பீங்க, இல்லை 7,000 கொடுப்பீங்க, அவ்வளோதான் கொடுப்பீங்க.
ம்.
அதை கொடுப்பதற்கு கூட இது என்னென்னா கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்னு மக்களை தொடர்ந்து மன உளைச்சல்ல வச்சு கடைசியில் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, பா புண்ணியமா எதையாவது கொடுத்தானே அப்படின்னு மக்கள் தங்களுக்கு தாங்களே திருப்தி ஆகிறதுக்காக அரசாங்கம் செய்கிற ஒரு டேக்ஸ், ஒரு இது மாதிரி ஒரு சாஜாப்பு வேலை தான் இது.
ம், ம், ம்.
அதால் இவங்களுக்கு எதை பற்றியும் உங்களுக்கு இன்னும் எந்த அக்கறையும் இல்லைங்க. எவ்வளோ பயிர் போனான்னா, எவ்வளோ ஆட்கள் போனான்னா, சும்மா சோறு கீரை போட்டு. ஏங்க ஒரு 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 குருவிக்காரர் ஒருத்தர் கேட்குறாரு, யோ சோறு கொடுத்தாண்ணா என் குழந்தை பிள்ளைங்க என் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு வீடை கூடியா, ஒரு 2 சென்ட் பட்டா கொடுத்தாண்ணா, 2 சென்ட் இடத்துல இவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாண்ணா.
ம். இல்ல அவங்களே ஏற்கனவே வீடு, இடம்லாம் குடுத்துருக்காங்கல்ல. அவங்க அதெல்லாம் விட்டு தானே இங்க வந்து
சார் அவன் இருக்கிற இடத்துல அவனுக்கு இல்லை. இப்போ எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாரும் தண்ணீர்வாக இருக்காங்களா சொல்லுங்கள்?
ம். ம்.
தண்ணீர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கா? நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்படி தானே இருக்குது. நீங்கள் வந்து நம்ம ஸ்டாலின் சொல்கிற மாதிரியே சொல்கிறீங்க, எல்லா மக்களும் வந்து இன்புட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, யாருக்கும் எந்த குறையும் இல்லை, திராவிட மாடல் ஆட்சி ஆஹா அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது.
இல்ல. <laughs> ம்.
சார் அவன் பாதிக்கப்பட்டவனுக்கு நம்ம வந்து முழுசாக அவனோட தேவையை நம்ம வந்து நிறைவு செய்ய முடியாது சார்.
ம்.
ஓரளவுக்கு அவனை வந்து தூக்கி விடவாது அரசாங்கம் செய்யணும்ல, அதை தானே அவன் எதிர்பார்க்கிறான்.
ம், ம். ம்.
என்ன வருஷம் ஃபுல்லாக எனக்கு வந்து ஓசியில் சோறு போடு, வருஷம் ஃபுல்லாக எனக்கு ஏதாவது கொடுன்னு நான் கேட்குறான்.
ம்.
இந்த மாதிரி தவறுகள் நடக்கிற போது இந்த மாதிரி அவனால் முடியாமல் அரசாங்கம் செய்த தவறால் அவன் பாதிக்கப்படுற போது தானே அவன் கேட்குறான், அது கொடுக்கணும்ல.
ம். ம்.
அதுக்கும் போய் நம்ம வந்து மத்திய அரசு வரட்டும், உடனே நாளைக்கு சொல்கிறோம் நாங்கள் வந்து 10,000 கோடி கேட்டோம், அவர்கள் 4,000 லட்சம் கோடி கொடுத்தாங்க, ஏதாவது ஒரு கதையை விட்டுக்கின்னு திரும்பவும் பலுவை வந்து மத்திய அரசு மீது தள்ளிட்டு இவங்க எஸ்கேப் ஆகிற வேலை தான் இது.
ம்.